Hi hello friends, welcome to Sri's kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்தில் செஞ்ச குளு குளுன்னு குலோப்ஜாம் தான் நம்ம செஞ்சுருக்கிறோம். அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் வந்திருக்குது நமக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஜாமு மாதிரி பாருங்கள், அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து வந்து நம்ம ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுட்டோம். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த உளுந்து வந்து நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் உளுந்து வந்து நல்லா வந்து நைஸாக வந்து அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இது கூடவே என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 இல்லைன்னா 3 டீஸ்பூன் நான் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு வந்து அரிசி வந்து அதில் ஊற வச்சு அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஊற வைக்கலாம், அதனால் அரிசி மாவு நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சோ நல்லா கை போட்டு கூட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து வெல்லம் வந்து நம்ம வந்து பாகு காய்ச்சிக்கலாம். அது வந்து நான் 2 கப்பு உளுந்து எடுத்தேன். அதே மெஷரிங் கப்பில் நான் 2 கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன். 2 கப்பு வெல்லம் எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம ஒரு கப்பு தண்ணி வச்சுக்கலாம். நம்ம 2 கப்பு உளுந்து 2 கப்பு வெல்லம் எடுத்துருக்குறோம். இது வெல்லம் வந்து பாகு காசுறதுக்காக நம்ம 1 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 4 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். பாகு பதம் வந்து தேவையில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெல்லம் கரைஞ்சி நம்ம பிசு பிசுப்பு தன்மை வந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பாகு காசு எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி பிசு பிசுப்பு தன்மை வந்துடுச்சு பாருங்கள். நம்ம கையில் தொட்டு பார்த்தோம்னா பிசு பிசுப்புன்னு வரும். அந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. இப்போ இதை வந்து எடுத்து வச்சிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு சின்ன குழி வந்து இருக்கிற ஸ்பூனை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி மாவு வாரி இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து இப்போ எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் பாருங்கள் நல்லா காஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து குழியாக இருக்கிற ஸ்பூனில் வந்து நம்ம எடுத்து போட்டுக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த மாதிரி போட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வைக்கணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து கருகாமல் இருக்கும், நமக்கு நல்லா வெந்து வரும். ஒரே ஈவனாக வந்து நமக்கு கலரும் வரும், வெந்து வரும். அதுக்காக வந்து ஃப்ளேமை வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து நம்ம இந்த மாதிரி வந்து திருப்பி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து எல்லா சைடும் வந்து வேகும். கலர் வந்து மாறாமல் நமக்கு வந்து ஒரே ஈவனாக இருக்கிற கலர் நமக்கு கோல்டன் ப்ரௌனில் கிடைக்கும். உளுந்து வந்து கொஞ்சம் வேகணும் ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஜாமுன் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் வரலையும் வந்துடுச்சுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து நமக்கு இந்த ஜாமுன் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து கலர் வந்தால் போதும், எடுத்துடலாம். இந்த பாகு வந்து சூடாக இருக்கும் போதே இந்த வந்து நம்ம உளுந்து ஜாம் வந்து இதில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து பாகு நமக்கு வந்து அதில் நல்லா சிரப்பு வந்து ஏறும். இந்த மாதிரி வந்து செஞ்ச உடனே சூடாக போட்டு அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இதே மாதிரி எண்ணெயில் பொரித்து நம்ம எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பேட்சையும் நம்ம வந்து போட்டுட்டோம். பாருங்கள், நல்லா வெந்து நமக்கு வந்து கலர் மாறி கோல்டன் ப்ரௌனில் வந்துடுச்சு. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு வந்து நம்ம என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்குறதுன்னு தெரியாமல் இருக்கிறத வச்சு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து நம்ம வந்து வீட்டிலே ரெடி பண்ணி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஒரே மாதிரி இல்லாமல் உளுந்தில் வந்து நம்ம நிறைய வெரைட்டி எல்லாம் இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வந்து ஜாம் வெரைட்டி வந்து நம்ம வந்து செஞ்சுருக்கிறோம். நிறைய வியூஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், நல்லா வந்து வெந்து வந்துடுச்சுங்க. இதை வந்து நம்ம எடுத்துடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாமே எல்லா குலோப் ஜாமும் வந்து நம்ம செஞ்சியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து 3 to 4 hours நல்லா ஊறணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து நல்லா வந்து சிரப்பு ஊறி ஜாமுன் மாதிரி வரும். இப்போ வந்து 3 to 4 hours ஊறினதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு நல்லா மூடி வச்சுருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 3 to 4 hours நல்லா வந்து நம்ம உளுந்து குலோப் ஜாம் வந்து நல்லா ஊறிச்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.